வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. சனி பகவான் வருகிற மார்ச் 29 முதல் துலாம் ராசிக்கு 6ஆம் இடமாகிய மீனத்தில் வந்து அமர உள்ளார். திருக்கணிதப்படி நிகழவுள்ள இந்த சனிப்பெயர்ச்சியில் ஜாக்பாட் அடிக்கும் ராசிகளில் முதலிடத்தில் இருப்பது இந்த துலாம் ராசி தான். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு தன லாபம் பெருகும். ஒருவேளை பணவரவு இல்லை என்றால் வந்த வாய்ப்பை நீங்கள் தவறவிட்டு விட்டீர்கள் என்றுதான் அர்த்தம். ஆக மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்றமான வாழ்வை தரப்போகிறது என்றே சொல்லலாம். பக்குவமாக பேச்சால் காரியத்தை நீங்கள் சாதிப்பீர்கள். வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். குடும்பத்துடன் சென்று குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பாதை மாறி சென்ற பிள்ளைகள் திருந்துவார்கள். மொத்தத்தில் இந்த 2.5 ஆண்டுகள் உங்களுக்கு அமோகமாக அமையும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டை பார்ப்பதால் தைரியமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் கௌரவமும் கூடும். சனி பகவான் 8ஆம் வீட்டை பார்ப்பதால் வாகனங்கள் இயங்கும்போது கவனமாக இருப்பது நல்லது. அலைபேசியில் பேச வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து இட வேண்டாம். அந்தரங்க விஷயங்களை அடிமனதில் தேக்குவதும் நல்லது. அதே போல சனி பகவான் 12ஆம் வீட்டை பார்ப்பதால் வராது என்று நினைத்திருந்த பணம் கைக்கு வந்து சேரும். உங்களில் சிலர் சொந்த வீடு கட்டி குடிபுகுவீர்கள். பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக சேமிப்பீர்கள். மகனுக்கு அருகில் உள்ள இடத்திலேயே தெரிந்த சம்பந்தத்தில் பெண்ணும் அமையும். கையில் பணமும் பொருளும் தங்கும். பழைய கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக பேசல் செல்வீர்கள். வீடு கட்டவும் வாங்கவும் தொழில் தொடங்கவும் வங்கி கடன் கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். தாய்வழி உறவினருடன் மனக்கசப்புகள் நீங்கும். இந்த துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சொத்து சார்ந்த பிரச்சனையில் நல்லதொரு தீர்வும் நிவாரணமும் கிடைக்கும். அதே போல சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த கடன் வாங்காதீர்கள். உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரர்கள் இதுவரை விற்கப்படாமல் இருந்த சொத்துக்களை விற்று கடனை அடைப்பீர்கள். பணவரவு தாராளமாக இருக்கும். இருந்தாலும் மார்ச் 30 முதல் மே 15ஆம் தேதி வரையிலும் எதிலும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. சனியும் ராகுவும் ஒன்றாக 6ஆம் இடத்தில் இருப்பதால் கடன் அதிகம் வாங்கும்படி நேரும். அதனால் நீங்கள் கவனத்தோடு இருப்பது நல்லது. குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு வரும்போதுதான் கடன் பிரச்சனைகள் தீரும் என்பதால் நீங்கள் பொறுமையோடு இருப்பது நல்லது. அதே போல வண்டி, வீடு போன்றவை சேரும். பெண்களுக்கு வீட்டில் நிம்மதி கிடைக்கும். உறவுகளிடம் இருந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த ராசியை சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு இது நல்ல காலம் என்றே சொல்லலாம். அதே போல வெளிநாடு சென்று பயிலும் வாய்ப்புகளும் உருவாகும். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சிக்கு பிறகு பிள்ளை வரத்துக்காக காத்திருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு மகப்பேறு வாய்க்கும். சுபகாரியங்களில் தடைகள் நீங்கும். 2025 செப்டம்பருக்கு பிறகு சகலமும் நன்மையாக நடக்கும். மங்கள காரியங்கள் நடைபெறும். உடல்நலம் மேம்படும். உங்களுக்கான பரிகாரம்: செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சை பழ மாலை சாத்தி வழிபடலாம்.
இந்த ராசியை சேர்ந்த மாணவர்கள் விநாயகர் சரஸ்வதி வழிபாடு பலனை கொடுக்கும். சனிக்கிழமையில் விநாயகர் அகவல் படிக்கலாம். உத்தியோகம் தொழில் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சனிக்கிழமை மற்றும் அஷ்டமியில் பைரவருக்கு விளக்கேற்றி புனுகு சாத்தி வழிபாடு நிவர்த்தி கிடைக்கும். ஆறாம் இடத்தில் சனி சஷ்டம சனி என்பார்கள். அதால் வருமானம் அதிகரித்தாலும் விரயமும் உருவாகும். இதற்கு சனிக்கிழமைகளில் காக்கைக்கு உணவீட்டி நிவர்த்தி பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.